ஹாய், நான் உங்கள் MPK properties Rajeswari. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம எந்த ஏரியாவில் சைட் பார்க்க வந்திருக்கோம்னா, சூப்பரான ஒரு ஃபார்ம் லேண்டு, புஞ்சை லேண்டு பார்க்க வந்திருக்கோம். என்கிட்ட கஸ்டமர் நிறைய பேர் புஞ்சை லேண்டு இருந்தால் சொல்லுங்கள், 1 ஏக்கர் 2 ஏக்கர் அந்த மாதிரி சின்ன லேண்டாக இருந்தால் கேட்டுருந்தீங்க. அவங்களுக்கோசமே இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள். இந்த லேண்டு பார்த்திங்கன்னா கரெக்டாக 1 ஏக்கர் 88 சென்ட் தாங்க. 1 ஏக்கர் 88 சென்ட் இப்போ எல்லா இடத்துலையும் இல்லை, உங்களுக்கே தெரியும். இந்த 1 ஏக்கர் 88 சென்ட் வந்து நல்ல தார் ரோட்டில் ஒரு 180 அடியில் ஃப்ரண்டேஜ் இருக்குது தார் ரோட்டில். அது இல்லாமல் இதில் வந்து ஒரு கிணறு ஒன்று இருக்குது, ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. இது நம்ம என்ஹெச்லேருந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்தீங்கன்னா தச்சூர் வழியாக வரலாம். ஒரே ஸ்ட்ரெயிட் ரோடு இது. விழுதமங்கலம் தச்சூர் வந்தீங்கன்னா ஒரே ஸ்ட்ரெயிட் ரோடு. புஞ்சை லேண்டு நிறைய பேருக்கு கிடைக்கிறதில்ல. இப்போல்லாம் ஃபுல்லாக நஞ்சை தான் வருது. ஆனால் நம்மளுக்கு புஞ்சை லேண்டே கிடச்சிருக்கு. ஃபுல்லாக வீடியோவை பாருங்கள். பார்த்துட்டு மேலே நம்பர் கொடுத்துருக்கேன், அதுக்கு கால் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில் எதுவாக இருந்தாலும் கேளுங்க, நான் உங்களுக்கு ஃபோனில் சொல்கிறேன். ஓகேங்க. இந்த இடத்துக்கு ஃப்ரண்டேஜ் 180 அடி சொல்லிட்டேன் உங்களுக்கு, கிணறு சர்வீஸ் சொல்லிட்டேன், தார் ரோடு ஃப்ரண்டேஜ் சொல்லிட்டேன். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துக்கு ஒரு சென்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 42,000. ஒரு சென்டோட ரேட்டு 42,000. அதில் நெகோஷியபிள் பண்ணி தரலாம். ஒரு ஏக்கரோட ரேட்டு 42 லட்ச ரூபா. அதுவும் உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸில் நம்ம பண்ணித்தரோம். இந்த லேண்டை நீங்கள் மிஸ் பண்ணுறாதீங்க, நல்ல ரேட்டுக்கு வந்திருக்கு.
உங்களுக்கு என்ஹெச் வழியே நான் சொல்லிட்டேன். இப்போ வந்து ஈசிஆர் வழியாகவும் நீங்கள் வரலாங்க. ஈசிஆர்லேருந்து உங்கள் எல்லாருக்கும் தெரியும் பவுஞ்சூர். பவுஞ்சூர்லேருந்து கரெக்டாக அந்த சைட்டுக்கு 3.5 கிலோமீட்டர் தான் வரும். ஃபுல்லாகவே தார் ரோடு வழியாக வரலாம். 3.5 கிலோமீட்டர்லேருந்து பவுஞ்சூர் வழியாக வரலாம். ஈசிஆரும் வரலாம், கனெக்டிவிட்டி இருக்குது. இங்கேருந்து இந்த லேண்ட்லேருந்து ஸ்ட்ரைட் ரோடு பிடிச்சிங்கனாலும் ஈசிஆருக்கு போகும். பவுஞ்சூர் வந்து வரலாம், என்ஹெச்சில் வரலாம், மதுராந்தகம் வழியாக வரலாம், நீங்கள் ஈசிஆர் வழியாகவும் வரலாம். ஓகேங்க, thank you, welcome. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்க, thank you, bye, welcome.